அண்ணாமலை நன்னா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருக்கருணையினாலே இன்றைய தினம் நம்முடைய ஆசான் திருமண மண்டபத்தில் 11ஆம் தேதி நம்முடைய சுந்தரர் ஆட்கொண்ட ஆலயமான திருவெண்ணெய்நல்லூர்ல நடைபெற இருக்கக்கூடிய முப்பெரும் விழா என்று சொல்லக்கூடிய ஐயா சிவாச்சாரிய தேசிக சுவாமிகள் உலக புகழ்பெற்ற ஐயாவுடைய சொற்பொழிவு நிலை நிகழ்வு வருகின்ற மாதம் 11ஆம் தேதி திருவெண்ணெய்நல்லூரில் நடைபெற இருக்கிறது. அதற்கான இந்த கலந்தாய்வு கூட்டத்திலே தான் இன்றைய தினம் அடியார் பெருமக்கள் சூழ நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கொண்டு இன்றைய தினம் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே மிக சிறப்பான இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டுமாய் எல்லோருடைய திருப்பாதங்களினுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி கேட்டுக்கிறோம் சாமி. சிவா திருச்சிற்றம்பலம்.